Chittukuruviyum Kaagamum.
ஒரு பெரிய ஆலமரத்தில் ஒரு சிட்டுக்குருவியும் ஒரு காகமும் நண்பர்களாக இருந்தன.
சிட்டுக்குருவி மிகவும் சுறுசுறுப்பானது. காகமோ மிகவும் சோம்பேறி.
மழைக்காலம் வருவதற்கு முன்பே சிட்டுக்குருவி கடினமாக உழைத்து களிமண்ணையும் குச்சிகளையும் கொண்டு ஒரு அழகான பலமான வீட்டை தனக்காக கட்டிக்கொண்டது. ஆனால் காகம், இன்னும் மழை வர நிறைய நாள் இருக்கிறது, அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்று ஊர் சுற்றித் திரிந்தது.
திடீரென ஒரு நாள் பயங்கரமான இடி மின்னலுடன் மழை பெய்யத் தொடங்கியது. காகம் அமர்ந்திருந்த கிளைகள் நனைந்தன. அதற்கு ஒதுங்க இடமே இல்லை. நனைந்து குளிரில் நடுங்கியபடி காகம் குருவியின் வீட்டுக் கதவை தட்டியது.
குருவி கதவை திறந்து, என்ன ஆச்சு காகமே என்று கேட்டது.
வீடு கட்டாமல் சோம்பேறியாக இருந்ததற்காக தங்குமிடமின்றி காகம் அழுது புலம்பியது. சுறுசுறுப்பான குருவி காகத்தை தன் வீட்டிற்குள் அழைத்து அடைக்கலம் கொடுத்தது. காகம் தன் தவறை உணர்ந்து இனிமேல் சோம்பேறியாக இருக்கக்கூடாது என்று முடிவு செய்தது.